நம்ம மெட்ராஸை பற்றி கண்ணதாசன் சார் வந்து ஏதோ சொல்லியிருக்காருங்க. வாங்க அது என்னன்னு சொல்லி போய் பார்க்கலாம். மெட்ராஸ் பற்றி கண்ணதாசன் பாடல், பசு மாட்டுக்கு ஒரு வரி சொன்ன நாகேஷ். இந்த பாட்டை கேளுங்களேன். தமிழ் சினிமா காமெடி சகாப்தம் நடிகர் நாகேஷ் பல வேடங்களை ஏற்று நடித்துள்ள நிலையில் அவர் இரட்டை வேடங்களில் நடித்த ஒரு படத்திற்கு பாடல் எழுதிய கண்ணதாசனுக்கு முதல் வரியை கூறி அசத்தியுள்ளார் என்பது பலரும் அறியாத ஒரு தகவல். தமிழ் சினிமாவில் இயக்குனர் சிகரம் என்று அழைக்கப்படும் கே. பாலச்சந்தர் தான் ஏகே அனைத்து படங்களிலும் நிச்சயம் நாகேஷ்க்கு ஒரு கேரக்டரை வைத்திருப்பார். தான் வாழ்நாளில் இறுதி வரை அந்த நட்பை தொடர்ந்துள்ளார். இந்த கூட்டணியில் 1967ஆம் ஆண்டு வெளியான படம் அனுபவி ராஜா அனுபவி. நாகேஷ் இரட்டை வேடங்களில் நடித்திருந்த இந்த படத்தில் முத்துராமன், மனோரமா, மேஜர் சுந்தரராஜன் என எஸ்.என். லட்சுமி உள்ளிட்டோர் பலர் நடித்திருந்தனர். எம்.எஸ். விஸ்வநாதன் இந்த படத்திற்கு இசையமைக்க அனைத்து பாடல்களையும் கவிஞர் கண்ணதாசன் எழுதியுள்ளார். இரட்டை வேடத்தில் நடித்த நாகேஷ் ஒரு வேடம் நகரத்தில் வாழும் நபர் ஒருவர், நகரத்தின் வாசனையே இல்லாத கிராமத்தில் மனிதர். கிராமத்தில் இருக்கும் நாகேஷ் நகரத்திற்கு வந்து இந்த சூழ்நிலையை பார்த்து பாடுவது போல ஒரு பாடல் வேண்டும் என்று கண்ணதாசனிடம் சொல்ல கண்ணதாசன் பாடல் எழுத தொடங்கினார். பல வரிகளை எழுதி முடித்த அவர் மெட்ராஸ் பற்றி இன்னும் ஒரு சில தகவல்களை கூற வேண்டும். அதே சமயம் இந்த பாடலை பாடுபவர் நாகேஷ், அவருக்கு வேடிக்கையான மனிதர். மெட்ராஸ் பற்றி அவர் என்ன நினைக்கிறார் என்பதை கேட்டு பார்ப்போம் என்று கண்ணதாசன் நாகேஷிடம் கேட்டுள்ளார். நாகேஷ் கண்ணதாசன் இடையே நெருங்கிய நட்பு இருந்த நிலையில் கண்ணதாசன் பாடலை எழுத தன்னிடம் கேட்டதை நினைத்து ஆச்சரியமடைந்த நாகேஷ் தான் மெட்ராஸ் வந்தபோது பார்த்த ஆச்சரியமான விஷயங்களை கூறியுள்ளார். இது கிராமத்தில் மாடு பால் கறக்க அதன் கன்றுக்குட்டி தேவை. ஆனால் இங்கு பொம்மையை வைத்து கன்றுக்குட்டி மாதிரி செய்து அதை வைத்து பால் கறக்கிறார்கள் என்று கூறியுள்ளார். இதை கேட்ட கண்ணதாசன் பதிலே சொல்லாமல் தனது உதவியாளரை அழைத்து பாடல் வரிகளை கூறியுள்ளார். இதை பார்த்த நாகேஷ் ஆச்சரியமடைந்த நிலையில் வைக்கோலால் கன்றுக்குட்டி மாடு எப்போ போட்டது, கக்கத்தில் தூக்கி வைத்து கத்தாலேயே என்னது என்று வரிகளை கண்ணதாசன் கொடுத்துள்ளார். இந்த பாடல் வெளியாகி பெரிய வெற்றி பெற்றுள்ளது. ஆஹா பாருங்களேன், சும்மா ஒரு பேசுகிற ஒரு விஷயத்தை வச்சு ஒரு பாடலே உருவாக்கியிருக்காருன்னா கண்ணதாசன் சார் வந்து ஒரு பெரிய பெரிய லெஜெண்டுங்க. அதனால தான் அவர் வந்து பெரிய கிரேட் அப்படின்னு சொல்கிறாங்களா என்னன்னு தெரில. கவிஞர் கண்ணதாசங்கிறது அவர் கொடுத்த பட்டங்கிறது இப்போ தாங்க தெரியுது. ஏன்னா வந்து அவர் வந்து ஒரு உண்மையிலே ஜீனியஸான ஒரு விஷயங்க. பாருங்களேன், அவர்லாம் வந்து ஏலியன் தான் நினைக்கிறேன். அவங்கெல்லாம் நார்மல் மனுஷனே கிடையாது, அவங்கெல்லாம் ஏலியனாக தான் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஏன்னா ஒரு சாதாரணமாக பேசுகிற ஒரு விஷயத்தை வச்சு அவங்க வந்து ஒரு கதையை எழுது ரெடி பண்ணுறாங்கன்னா அப்படின்னா எப்பேற்பட்ட ஆளுங்களாக இருப்பாங்கன்னு பார்த்துக்கோங்க. இப்போ ஒரு பாட்டை ரெடி பண்ணுறாங்க, ஒரு கதையை ரெடி பண்ணுறாங்க, இப்படிலாம் இருக்கும்போது அவங்கெல்லாம் ஏலியன் சொல்கிறத தவிர்த்து வேறு என்னங்க சொல்ல தோணுது. ஸோ இந்த மாதிரி சுவாரஸ்யமான விஷயங்களை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும் நம்ம சினி ஜங்ஷன் சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நீங்கள் கொடுக்குற லைக் அண்ட் ஷேர் தான் வந்து என்ன டெய்லி வீடியோஸ் போகிறதுக்கு மோட்டிவேட்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நெக்ஸ்ட் என்ன வீடியோ வேணுங்கிறத கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் கமெண்ட்டும் பண்ணிவிடுங்க. Thank you.